வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் செவ்வாய் பெயர்ச்சி. இந்த பதிவில் ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு ஏழு மணி மூணு நிமிட நேரத்திற்கு ரிஷபராசிக்கு நகரும் செவ்வாயின் பெயர்ச்சியில் மிதுனம் கடகம் ராசியின் பலன்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்கு இரண்டாம் வீடான ரிஷபத்திலும் ரிஷபம் சுக்கிரனால் ஆளப்படும் ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்க இருக்கிறார். பொதுவாக செவ்வாய் மேஷம் மற்றும் விருச்சிகம் ராசிகளை ஆட்சி செய்கிறார். எனவே செவ்வாய் ஒரு கேந்திரஸ்தானத்தில் சந்திரனிலிருந்து மேஷம் அல்லது விருச்சிக ராசியில் அமர்ந்திருந்தால் அது சக்தி வாய்ந்த ருச்சிக யோகத்தை உருவாக்குகிறது. ரிஷபராசியில் உள்ள செவ்வாய் பெயர்ச்சியை அது அளிக்கும் நேர்மறை மற்றும் எதிர்மறையான பண்புகளை இப்பதிவில் நாம் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரவிருக்கும் செவ்வாய் பெயர்ச்சி ரெண்டு ராசிக்காரன் வாழ்க்கையில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் அதை தவிர்க்க என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்பதையும் இந்த சிறப்பு பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம். மிதுனம் மற்றும் கடகம் ராசி வாரியான சாதக பாதக பலன் சார்ந்த கணிப்புகள் பற்றி இப்பதிவில் பார்ப்போம். மிதுனம் மிதுன ராசியின் கீழ் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ஆறு மற்றும் பதினொன்றாம் வீடுகளை ஆட்சி செய்கிறார் மற்றும் தற்பொழுது பன்னிராவது வீட்டிற்கு அவர் மாறுகிறார். இது கடன்கள் உட்பட எதிர்பாராத லாபங்களுக்கான சாத்தியத்தையும் விரயத்தையும் குறிக்கிறது. மிதுன ராசி மக்கள் தொழில் ரீதியாக பிழைகளை தவிர்க்க எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செயல்பட வேண்டியது இருக்கிறது என்று அறிவுறுத்தப்படுகிறது. இவர்களின் கவனக்குறைவு மற்றும் எச்சரிக்கையின்மை காரணமாக இவர்கள் செய்யும் வணிக முயற்சிகள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். பொருளாதார நிதி ரீதியாக செலவுகள் வருமானத்தை விட அதிகமாக இருக்கும். ஆகவே கூடுதல் நிதி தேவைக்கு கடன் வாங்கி சிரமப்படுவார்கள். ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழலை உணர்ந்து செயல்பட வேண்டும். உறவுகளின் நல்லெண்ணம் மற்றும் அதிருப்தி காரணமாக வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற சஞ்சரைகள் சண்டைகள் அதிகரிக்கலாம். உடல்நலம் சார்ந்த தொண்டை தொடர்பான பிரச்சனைகளுக்கு சற்று கவனமாக மற்றும் அது சார்ந்த மருத்துவ மேலாண்மை தேவைப்படுவது உங்களுக்கு. முடிந்தவரை பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசித்து செயல்பட வேண்டும். குடும்பத்தின் மகிழ்ச்சியை உங்களுக்கு தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். குடும்பத்துடன் பெருமாள் கோயில் சென்று பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் செய்து வருவது உங்களுக்கு நல நலமாக இருக்கும். அடுத்து கடகம். கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஐந்து மற்றும் பத்தாம் வீடுகளை ஆட்சி செய்து தற்சமயம் லாபஸ்தானம் என பதினொன்றாம் வீட்டிற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சி போக்குவரத்து இவர்களுக்கு சாதகமான விளைவுகளையும் கடகராசி மக்களின் பிள்ளைகளுக்கு சாத்தியமான முன்னேற்றங்களையும் பரிந்துரைக்கிறது.
கடகராசி மக்கள் தொழில் ரீதியாக நீங்கள் வேலை செய்திருந்தால் புதிய வேலைகள் மற்றும் சாதனைக்கான வாய்ப்புகளுடன் பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபகரமான புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்குண்டான சூழல்களும் சகாக்கள் மத்தியில் உங்கள் அந்தஸ்தை உங்களால் உயர்த்த முடியும். பொருளாதார நிதி ரீதியாக நல்லதொரு செல்வத்தை குவித்து கணிசமான சேமிப்பை உருவாக்க எதிர்காலம் எதிர்காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. கடகராசி மக்களின் உறவுகளை பொறுத்தவரை ரிஷபராசி இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் மனைவி அல்லது துணையுடன் இணக்கமான தருணங்களை உறுதியளிக்கிறது. நலமாக மகிழ்ந்து வாழ்க்கையை ருசிப்பீர்கள். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான மனநிலை ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் பங்களிக்கிறது. இந்த காலகட்டத்தில் சுமூகமான நல்லதொரு பயணத்தை உறுதி செய்கிறது. அது ஆன்மீக பயணமாக இருக்கலாம், குடும்பத்துடன் சுற்றுலா செல்லக்கூடிய பயணமாக இருக்கலாம். முடிந்த சனிக்கிழமை அன்று ஏழைகளுக்கு அன்னதானம் அளித்து அவருடைய மனதை குளிரச் செய்யுங்கள். உங்களுக்கு யாவும் நலமாகும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வரனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.